தமிழகத்தில் குட்கா மற்றும் பான் மசாலா போன்ற போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக அனுமதித்த சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பெரும் தொகையை லஞ்சமாக பெற்றுள்ளார் என்ற குற்றச்சாட்டு நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது.
நம்மளுடைய மினிஸ்டர், ஹெல்த் மினிஸ்டர் வந்து தமிழகம் முழுவதும் குழந்தைகளை புகையிலையை பயன்படுத்த திணித்திருக்கிறார், கட்டாயப்படுத்தியிருக்கிறார்.
தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருளாக இருக்கக்கூடிய குட்கா, இது சென்னையிலும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் திருட்டுத்தனமாக, குறிப்பாக அமைச்சர், உயர் போலீஸ் அதிகாரிகள், சில போலீஸ் அதிகாரிகள், சில அரசு அதிகாரிகள் அவர்களெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்குரிய லஞ்ச பணத்தையும் வாங்கியிருக்கிறார்கள்.
கடந்த 2001ஆம் ஆண்டு தமிழக அரசு குட்கா போன்ற பொருட்களை தடை செய்தும் 2006ஆம் ஆண்டு அதை தமிழகத்தில் உற்பத்தி செய்ய தடை விதித்தும் உத்தரவிட்டிருந்த நிலையில் சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் சோதனையில் பல டன் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுகின்றன.
சுகாதாரத்துறை அமைச்சர், குறிப்பாக அமைச்சர் இதற்கு பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும்.
பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனை அருகிலும் இவை அனைத்திற்கும் உச்சமாக காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு அருகே உள்ள கடைகளிலும் குட்கா மற்றும் பான் மசாலா போன்ற போதைப் பொருட்கள் வெளிப்படையாகவே விற்கப்படுகின்றன. 2016-17ஆம் ஆண்டு சென்னையில் உள்ள பெட்டிக்கடைகளில் நடத்தப்பட்ட சோதனையில் கிட்டத்தட்ட 80 டன் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோடு அவற்றின் மதிப்பு ஏறக்குறைய 3 கோடி ரூபாய் என தெரிகிறது.
விஜயபாஸ்கர் காசு வாங்கினாருன்னு சொல்லிட்டு இது வந்து நினைக்கிறது கிடையாது, எல்லாமே வந்து எவிடன்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து சட்டசபையில் வந்து பேப்பரை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க, அது கிடையாது.
தன்மேல் வைக்கப்படும் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் விஜயபாஸ்கர் மறுத்து வரும் நிலையில் இப்படி தடையை மீறி சுதந்திரமாக விற்கப்படும் போதைப் பொருட்கள் யார் அனுமதியின் பேரில் விற்கப்படுகிறது, அதற்கு சுகாதாரத்துறையின் பதில் என்ன என்பதே பலரது கேள்வி. ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, ரெட்பிக்ஸ் நியூஸ்.